மெர்க்யூரி டு தங்கம். உலகை வியக்க வைத்த ஸ்டார்ட் அப் நிறுவனத்தின் அதிரடி டெக்னாலஜி. மனித வரலாற்றில் பல நூற்றாண்டுகளாக ஒரு கனவு இருந்து வந்தது. அதுதான் ரசவாதம். அதாவது சாதாரண உலோகங்களை தங்கமாக மாற்றுவது. பண்டைய எகிப்தியர்கள் முதல் ஐசக் நியூட்டன் வரை இதற்காக பல முயற்சிகளை செய்தனர். ஆனால் அவை தோல்வியிலேயே முடிந்தன. ஆனால் இரண்டாயிரத்து இருபத்து ஆறு சிலிகான் வேலி ஸ்டார்ட் அப் நிறுவனமான மாரத்தான் ஃபியூஷன் இந்த தசாப்தத்தின் மிகப்பெரிய கண்டுபிடிப்பை அறிவித்துள்ளது. அணுக்கரு இணைவு மூலம் ஒரு கழிவுப் பொருளான பாதரசத்தை விலையுயர்ந்த தங்கமாக மாற்ற முடியும் என்று அவர்கள் நிரூபித்துள்ளனர். அதுவும் ஆண்டுக்கு ஐந்தாயிரம் கிலோ தங்கம். இது எப்படி சாத்தியம்? இதன் பின்னால் இருக்கும் அதிரடி அறிவியல் என்ன? தங்கத்திற்கும் பாதரசத்திற்கும் இடையிலான வித்தியாசம் ஒரு புரோட்டான் மட்டுமே. பாதரசத்தில் எண்பது புரோட்டான்கள் உள்ளன, தங்கத்தில் எழுபத்து ஒன்பது உள்ளன. அணுக்கரு இயற்பியலின்படி பாதரசத்திலிருந்து ஒரு புரோட்டானை நீக்கினால் அல்லது அதன் கட்டமைப்பை மாற்றினால் அது தங்கமாக மாறும். முன்பு சான் ஆய்வகத்தில் ஈயத்தை தங்கமாக மாற்றினார்கள். ஆனால் அதற்கு ஆன செலவு அந்த தங்கத்தின் விலையை விட பல கோடி மடங்கு அதிகம். ஆனால் மாரத்தான் ஃபியூஷன் என்ன சொல்கிறது என்றால், அணுக்கரு இணைவு உலைகளில் இயற்கையாகவே வெளிப்படும் நியூட்ரான்களை பயன்படுத்தி இந்த மாற்றத்தை செலவே இல்லாமல் செய்ய முடியும் என்கிறார்கள். அணுக்கரு இணைவு உலையின் உட்புறத்தில் பிரீடிங் பிளாங்கெட் எனப்படும் ஒரு அடுக்கு இருக்கும். உலையில் ஹைட்ரஜன் ஐசோடோப்புகள் இணையும் போது அதிவேக நியூட்ரான்கள் வெளியேறும். இந்த அடுக்கில் மெர்க்யூரி ஒன் நைன் எயிட் என்ற ஐசோடோப்பை வைக்கும் போது நியூட்ரான்கள் அதை தாக்கி மெர்க்யூரி ஒன் நைன் செவன் ஆக மாற்றும். இந்த மெர்க்யூரி ஒன் நைன் செவன் ஒரு நிலையற்ற பொருள். இது சில நாட்களில் தானாகவே சிதைந்து நிலையான தங்கம் ஒன் நைன் செவன் ஆக மாறும். இதுதான் நாம் பயன்படுத்தும் இருபத்தி நான்கு கேரட் தங்கம். இந்த திட்டத்தின் மிகப்பெரிய சிறப்பம்சம் அதன் அளவு. மாரத்தான் ஃபியூஷன் நிறுவனத்தின் கணக்குப்படி ஒன் கிகாவாட் மின்சாரம் தயாரிக்கும் ஒரு அணுக்கரு இணைவு நிலையம் ஆண்டுக்கு ஐந்தாயிரம் கிலோ தங்கத்தை உபரி பொருளாக தயாரிக்கும். இதன் மூலம் கிடைக்கும் வருமானம் அந்த மின் நிலையத்தின் மின்சார வருமானத்திற்கு இணையாக இருக்கும். அதாவது ஒரு மின் நிலையம் ஒரே நேரத்தில் மின்சாரத்தையும் தயாரிக்கும், அதே சமயம் ஒரு தங்கச் சுரங்கமாகவும் செயல்படும். இதனால் அணுக்கரு இணைவு திட்டங்களுக்கான முதலீடு பல மடங்கு அதிகரிக்கும். இந்த தங்கத்தில் ஒரு சின்ன சிக்கல் இருக்கிறது. ஆரம்பத்தில் உருவாகும் தங்கத்தில் சில கதிரியக்கத்தன்மைகள் இருக்கலாம். மாரத்தான் ஃபியூஷன் தொழில்நுட்பத்தின்படி இந்த தங்கத்தை ஒரு பாதுகாப்பான இடத்தில் சுமார் பதினெட்டு ஆண்டுகள் வரை வைத்திருக்க வேண்டும். அதன் பிறகே அது ஒரு சாதாரண வாழைப்பழத்தில் இருக்கும் கதிரியக்க அளவிற்கும் குறைவாக மாறி மனிதர்கள் பயன்படுத்த தகுதியானதாக மாறும். முதலீட்டாளர்களுக்கு இது ஒரு பிக்கெஸ்ட் டெபாசிட் போல. பதினெட்டு ஆண்டுகள் காத்திருந்தால் தூய கதிரியக்கமற்ற தங்கம் கையில் கிடைக்கும். கழிவுப் பொருளான பாதரசத்தை அப்புறப்படுத்த தவிக்கும் நாடுகளுக்கு இது ஒரு வரப்பிரசாதம். இதன் மூலம் கழிவும் குறையும், செல்வமும் பெருகும்.
ஒரு காலத்தில் தங்கம் என்பது பூமியிலிருந்து தோண்டி எடுக்கப்படும் ஒரு அபூர்வ பொருளாக இருந்தது. ஆனால் எதிர்காலத்தில் அது அணு உலைகளில் தயாரிக்கப்படும் ஒரு பொருளாக மாறப்போகிறது. இந்த தொழில்நுட்பம் வெற்றி பெற்றால் தங்கத்தின் விலை என்னவாகும்? மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.